Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இப்போ இருக்கிற காலத்தில் சோசியல் மீடியா மூலமாக நம்மளால் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். இப்போது இன்ஸ்டாகிராமில் ஒரு செலிப்ரிட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஏதோ ஒரு ப்ராடக்டை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது மூலமாக லட்சங்கள்லேருந்து கோடிகள் வரைக்கும் சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் வந்து பல ப்ராடக்டை அவங்க ப்ரொமோட் பண்ணுறது மூலமாக நல்லாவே சம்பாதிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரியும் நம்மளாலையும் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் அதுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த காணொலி மூலமாக இன்ஸ்டாகிராமில் எப்படி நம்ம சம்பாதிக்கிறது அப்படின்னு முழுமையாக பார்ப்போம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலமாக எப்படி சம்பாதிக்கிறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன், பிராண்ட் பார்ட்னர்ஷிப். அதாவது ஒரு பிராண்ட் கிட்ட நீங்கள் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபேஷனில் ஒரு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா ஃபேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸை நீங்கள் மக்களுக்கு காமிக்கலாம். அதுவும் ஒரு பிராண்டுக்கிட்ட நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஃபேஷன் சம்மந்தமாக எந்த பிராண்ட் அவங்க ப்ராடக்டை விற்றுட்ருக்காங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் டைப் பண்ணி அவங்களோட ப்ராடக்டை நீங்கள் வந்து காமிக்கலாம் மக்களுக்கு. இப்போ ஹேண்ட்பேக்ஸ்னால் ஹேண்ட்பேக்ஸை நீங்கள் மக்களுக்கு காமிக்கலாம். அப்படி காமிக்கிறது மூலமாக நீங்கள் அந்த பிராண்டை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறீங்க. அப்போது மக்கள் இந்த பிராண்டு என்ன ப்ராடக்ட் விற்கிதோ அதை அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. இது மூலமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். அதுவும் நீங்கள் சேல் பண்ணாதான் உங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படிலாம் இல்லை. அந்த பிராண்ட் கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். அதாவது வருஷம் வருஷம் எனக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்க, நான் வந்து உங்கள் ப்ராடக்டை மக்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அது மூலமாக சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அந்த ப்ராடக்ட்ஸை விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மக்கள் உங்கள் மூலமாக அந்த பிராண்ட் என்ன ப்ராடக்ட் விற்கிறாங்களோ அதை அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அதே மாதிரி சரியான ப்ராடக்டை மக்களுக்கு நீங்கள் காமிக்கணும். நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் காமிக்கணும். மக்களுக்கு அந்த ப்ராடக்ட் உண்மையாலுமே உபயோகமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு தான் அந்த ப்ராடக்ட்ஸையே நீங்கள் காமிக்கணும். அதே மாதிரி ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு ஏதோ மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா மக்கள் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நீங்களும் திரும்ப ரெஸ்பாண்ட் பண்ணாதான் உங்கள் மேலே ட்ரஸ்ட்டுங்கிறது ஒன்று ஏற்படும். அதாவது ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே ஏற்படும். இது மூலமாக மக்கள் நீங்கள் ஒரு ப்ராடக்டை காமிக்கிறீங்கன்னா அது வாங்க தயாராக இருப்பாங்க. ஏன்னா உங்களை முழுமையாக நம்புகிறாங்க. அதே மாதிரி நான் ப்ராடக்ட் மட்டும்தான் விற்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ராடக்ட்டும் தாண்டி நீங்கள் சில சர்வீஸும் நீங்கள் ஆஃபர் பண்ணலாம். அடுத்தது ரெண்டாவது வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங். அஃபிலியேட் மார்க்கெட்டிங் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நீங்கள் இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி வெப்சைட்டில் போய் கீழே போனீங்கன்னா அஃபிலியேட் ப்ரோக்ராம்னு இருக்கும். அதில் நீங்கள் சைன் அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு லிங்க் கொடுத்துருவாங்க. அந்த லிங்க் மூலமாக யார் ஒரு பொருள் வாங்குறாங்களோ உங்களுக்கு அதிலிருந்து ஒரு கமிஷன் வரும்.
இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கும் பண்ணுறாங்க. அது மூலமாகவும் நல்லா சம்பாதிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி அமேசானில் நீங்கள் அஃபிலியேட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கேட்டகிரியை நீங்கள் சூஸ் பண்ணி அதை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் மூலமாக போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி படுத்துறது மூலமாகவும் மக்கள் உங்களை நம்பி அந்த பொருள் வாங்குவாங்க. அப்படி வாங்குறது மூலமாக உங்களுக்கு ஒரு கமிஷன் அமேசான்லேருந்து கொடுப்பாங்க. அதனால் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் பிஸ்னஸாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்லேருந்து நிறைய பேர் ஏர்ன் பண்ணுறாங்க, நிறைய பேர் அது பிஸ்னஸாகவும் பண்ணுறாங்க. அதனால் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது மூணாவது விஷயம், இன்ஸ்டாகிராம்லேருந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸே பண்ணலாம். அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் நீங்கள் போடலாம். இப்போ நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு கேக் செய்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் அந்த கேக்கை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி பண்ணுறது மூலமாக மக்களுக்கு தெரிய வரும் நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு கேக் தேவைப்படுது அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது மூலமாகவும் உங்கள் பிஸ்னஸை பெரிய அளவில் வளர்த்தலாம். அடுத்தது நாலாவது வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ண உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ட்ராவல் பிளாக் போடுங்க. நீங்கள் எங்கெங்கெல்லாம் வெளியில் போகிறீங்க, என்னென்ன சுற்றி பார்க்குறீங்க, இதெல்லாம் நீங்கள் வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் நீங்கள் போடலாம். இது மூலமாக உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கெயின் ஆவாங்க. நிறைய ஃபாலோவர்ஸ் கெயின் ஆகிறது மூலமாக நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறிடுவீங்க. அப்போது சில பிராண்ட்ஸே வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, எங்களோட ப்ராடக்ட்டை நீங்கள் உங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜில் போடுங்க அப்படின்னு அவங்களே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அது மூலமாகவும் நீங்கள் ஏர்னிங்ஸ் பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கணும். கம்மியான ஃபாலோவர்ஸ் இருந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் எந்த பிராண்டும் உங்ககிட்ட வரமாட்டாங்க. இப்போ பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. 1 மில்லியனுக்கும் மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவ்வளோ ஃபாலோவர்ஸ் அவங்க வச்சுக்கிறது மூலமாக சில பிராண்ட்ஸே வந்து அவங்கக்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணுவாங்க, எங்களோட ப்ராடக்டை உங்கள் பேஜில் போடுங்க அப்படின்னு. அதனால தான் ஃபாலோவர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, எப்படி என்னோடய ஃபாலோவர்ஸை நான் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நீங்கள் தொடர்ந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நீங்கள் ஆர்வத்தோட தினமும் போஸ்ட் போடணும். இப்போ ட்ராவல் பிளாக்னால் நீங்கள் வெளியில் போய் என்னென்னலாம் பார்க்குறீங்களோ அதெல்லாம் வீடியோவாக எடுத்து நீங்கள் தொடர்ந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது தான் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி ஒரு ரீல்ஸோ இல்லை ஒரு போஸ்ட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே ஹேஷ்டேக்ஸ்லாம் அதிகமாக போடுங்க. அதுவும் உங்கள் கேட்டகிரி சம்மந்தமான ஹேஷ்டேக்ஸாக போடுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க. அதே மாதிரி சில பேர் 2-3 போஸ்ட்டு இல்லை 2-3 ரீல்ஸ் போட்டுட்டு எந்த ஒரு வியூஸும் வரலையே, எந்த ஒரு லைக்ஸும் வரலையே அப்படின்னு அதை அப்படியே விட்டுருவாங்க. அப்படிலாம் நீங்கள் விடக்கூடாது. எப்போ நீங்கள் தொடர்ந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே வரீங்களோ அப்போ தான் ஃபாலோவர்ஸே வர ஆரம்பிப்பாங்க. அதனால் தொடர்ந்து ரீல்ஸ் போஸ்ட் போட்டுட்டு வாங்க.
கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் மூலமாகவே நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் தொடங்குறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் தொடர்ந்து நீங்கள் போஸ்ட் போட்டுகிட்டே வரணும். ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட் ஒரு ரீலாச்சும் போடுங்க. நீங்கள் அதுக்கும் மேலே போட்டாலும் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதில் பயணிக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.